Superstar rajinikanth அவர்கள் திரையுலகத்துக்கு வந்து ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செஞ்சதுக்கான ஒரு பாராட்டு விழா அப்படிங்கிறது எதுவுமே rajinikanth அவர்களுக்கு இன்னும் நடத்தப்படலை. ஆனால் எல்லாருமே வாழ்த்து சொன்னாங்க அந்த ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்ச தருணத்தில். இந்த நேரத்தில் இப்போது superstar rajinikanth அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹானர் ஒன்று வழங்கப்பட இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. I F F I two thousand twenty five ஐம்பத்தி ஆறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா வரக்கூடிய நவம்பர் இருபதுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. இந்த சர்வதேச திரைப்பட விழாவினுடைய நிறைவு நிகழ்ச்சியில் superstar rajinikanth அவர்கள் கௌரவிக்கப்படுவார் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா மறைந்த திரைப்பட இயக்குநர்கள் குருநத், ராஜ் கோஸ்லா, பானுமதி, ரித்விக் காதக், பூபென் ஹசாரிகா மற்றும் சலீவ் சௌத்ரி இவங்களுடைய நூற்றாண்டு கொண்டாட்டங்களும் நடைபெற இருக்குது. இதில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான அந்த ஹானர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா ஐம்பது ஆண்டுகள் திரைத்துறையில் பயணிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி வெற்றிகரமாக பயணிக்கிறது, நம்பர் ஒன் இடத்துலையே இன்னும் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சாதனை. வேறு யாருமே பண்ணாதது ஒரு சாதனை. அது மட்டும் இல்லாமல் எல்லா மொழிகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்டார்ஸ் யார்கிட்ட போய் superstar யாருன்னு கேட்டாலும் எல்லாருமே நம்ம எல்லாருக்கும் superstar, இந்தியாவுடைய superstar அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்களுடைய பேரை தான் சொல்லுவாங்க. அது அமிதாப் பச்சன் அவர்களாக இருந்தாலும், அமீர் கான் அவர்களாக இருந்தாலும், ஷாருக் கான் அவர்களாக இருந்தாலும், அங்கே வந்து மோகன்லால் அவர்களை கேட்டாலும் சரி, அதுமாதிரி தெலுங்கில் சிரஞ்சீவி அவர்கள் தன்னுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், இப்படி எல்லா இடத்துலையும் எல்லா மொழிகள்லையும் வந்து முழுக்க முழுக்க superstar rajinikanth அவர்களுடைய அந்த ஆளுமை, அந்த ஒரு செல்வாக்கு, அந்த ஒரு கரிஸ்மேட்டிக் பவர், இது எல்லாமே ரொம்ப பரந்து விரிந்து இருக்கிறது. இப்போ வரைக்கும் அந்த இடத்த வந்து superstar வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்கார். இதில் வந்து கண்டிப்பாக rajinikanth அவர்களுக்கான அந்த ஒரு ஹானர் அப்படிங்கிறது இதில் வழங்கப்படுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. நிச்சயமாக அதில் superstar அந்த ஹானர் பண்ணப்படக்கூடிய அந்த ஒரு வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலோடையும் எதிர்பார்ப்போடையும் இருக்கும். அது அடுத்து சூப்பர் ஸ்டாருடைய திரையுலக பயணமும் வெற்றிகரமாக தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க, இதுதான் அவருக்கு கடைசி படம், இதோட அதுக்கப்புறம் நடிக்க மாட்டார் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. அது வந்து superstar சொல்கிற வரைக்கும் அதை நம்ம யார் சொல்கிறதையும் வந்து ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா என்னுடைய உடம்புல அந்த ஸ்பீடு இருக்கிற வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி முன்னாடியே superstar சொல்லியிருக்காரு. அந்த ஸ்பீடு இன்னமும் rajinikanth அவர்கள்ட்ட கொஞ்சம் கூட குறையலை அப்படிங்கிறதுனால இன்னமும் சூப்பர் ஸ்டாருடைய வெற்றிகள், திரையுலக பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அந்த நம்பர் ஒன் இடம், அந்த ஒரு superstar நாற்காலி எப்போவுமே சூப்பர் ஸ்டாருக்கு உரியதாகவே இருக்க போகிறது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. மேலும் நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.